வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா PM Kissan பதினேழாவது தொகை எப்போ வரும் அப்படின்றத பற்றியும், சில விவசாயிகளுக்கு வந்திருக்கும், இடையில வந்து ஸ்டாப் ஆகிருக்கும், அதை அது ஏன் வரல அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் கவர்மெண்ட்டோட மானியங்கள், இலவச திட்டங்கள், அதேமாதிரி விவசாயத்தில் அதிக மகசூல் எப்படி பெறுறது, பூச்சி புழுக்கள் பிரச்சனை, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வாகிற ஒரே சேனல் நம்ம சேனல் தான். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. சரி விவசாயிகளை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதல்ல நம்ம வாழ்த்து தெரிஞ்சுக்கிறோம். மூணாவது முறையாக அவங்க பதவி ஏற்கிறாங்க.
புள்ளி மூணு கோடி விவசாயிகளுக்கு PM Kissan இருபதனாயிரம் கோடி அமௌண்ட் வந்து கையெழுத்து போட்டு நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க விவசாயிகளே. அந்த அமௌண்ட் வந்து நம்ம விவசாயிகள் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்படும்.
விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடிக்கு கையெழுத்து போட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பிஎம் கிசான் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அந்த அமௌண்ட் வந்து விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்படும் அப்படின்றது தான். ஏற்கனவே வந்துகிட்டு இருக்க விவசாயிகள் வந்து இகேஒய்சி அதை பண்ணியிருக்க விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வந்திருக்கும். பண்ணாத விவசாயிகளுக்கு வராது. இகேஒய்சி பண்ணணும். இகேஒய்சினா ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் போயிட்டு உங்கள் ஆதார் கார்டில் இணைச்சிருக்க மொபைல் நம்பருக்கு இகேஒய்சி பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை வந்து வந்த அந்த ஓடிபியை கொடுத்து அது இகேஒய்சி பண்ணணும். அடுத்தது உங்களோட வங்கி கணக்கில் உங்களோட ஆதார் கார்டை இணைச்சிருக்கணும். இப்படி ரெண்டுமே பண்ணாத, இகேஒய்சி பண்ணாத விவசாயிகளுக்கும் ஆதார் கார்டை உங்களோட வங்கி கணக்கில் இணைக்காத விவசாயிகளுக்கும் இந்த பிஎம் கிசான் அமௌண்ட் வந்து ஸ்டாப் ஆகிருக்கும். இது ரெண்டுமே கரெக்டாக பண்ணியிருக்க விவசாயிகளுக்கு மட்டும்தான் பேமெண்ட் வந்துகிட்ருக்கும். காரணம் என்னென்னா, அது விவசாயியோட வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கிறது, அது விவசாயிகளுக்கு தான் போய் சேர்ந்துருக்கா அப்படின்றதுக்காக தான் இந்த இதை வந்து ப்ரொசீஜராக அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இதை அடிக்கடி செய்வாங்க. கவர்மெண்டில் பென்ஷன் வாங்குகிற
நண்பர்களுக்கும் இந்த மாதிரி தான் நடக்கும் அடிக்கடி. அதனால் விவசாயிகளும் இந்த மாதிரி பண்ணாத விவசாயிகள் அருகில் இருக்கிற சிஎஸ்சி சென்டர், ப்ரைவேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரைவேட்டு சிஎஸ்சி சென்டராக இருந்தாலும் அந்த சிஎஸ்சி சென்டருக்கு போயிட்டு இந்த இகேஒய்சி, அதேமாரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போயிட்டு ஆதார் கார்டை இணைச்சிடுங்க. இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அமௌண்ட் வந்து தடையில்லாமல் வரும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.